இப்போ யூடியூப்ல சொல்றதோ இல்ல இன்ஸ்டாகிராம்ல சொல்ற மாதிரி நீங்க வந்து அவங்க இந்த kojic acid ten percentage, salicylic acid five percentage இதுல இருக்கு, இதுல ட்ரெட்டினாயின் இருக்கு, இதுல இந்த ஆசிட் இருக்கு. இப்ப நிறைய யூடியூபர்ஸ் வந்து ப்ரமோஷன் பண்றாங்க. இதுல கோஜிக் ஆசிட் டென் பர்சன்டேஜ் இருக்கிறதுனால உங்க ஸ்கின் லைட்டன் பண்ணும், பிரைட்டன் பண்ணும், என்னோட ஃபேஸை இது பண்ணும் அது பண்ணும்னு சொல்லிட்டு. இல்ல பிஃபோர் ஆஃப்டர் பிக். ஹலோ மக்களே, welcome to my channel plus thirty queens. நீங்க தமிழ்நாட்டுல ஒரு விஷயம் பார்த்துட்டு வந்திருப்பீங்களா? அது கண்டிப்பா உண்மைதான். அதை நான் பொய்ன்னு சொல்ல மாட்டேன். உண்மையாவே உங்களால ஒரு க்ரீமை யூஸ் பண்ணீங்கன்னா செவன் டேஸ்லயோ இல்ல வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்லயோ கண்டிப்பா நீங்க வந்து இருக்கிற கலரை விட அதுக்கு அடுத்தபடியான கலர்ல உங்களால கண்டிப்பா மாற முடியும். அப்படிப்பட்ட எஃபெக்டிவான கிரீம்ஸை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த கிரீம்ஸை பத்தி மட்டும் இல்லாம அந்த கிரீம்ஸோட சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, அதோட யூசஸ் என்ன, எதனால அதை போட்டா நம்ம வந்து செவன் டேஸ்லயோ இல்ல ஃபிஃப்டீன் டேஸ்லயோ நம்மளோட ஸ்கின் டோன் வந்து பிரைட்டன் ஆகுது, லைட்டன் ஆகுது அப்படின்ற பத்தின வீடியோ தான் இது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம நீங்க ஃபுல்லா பாருங்க. தென் எந்தெந்த கிரீம்ஸை வந்து நம்ம வந்து கண்டினியூஸா யூஸ் பண்ணலாம், எந்தெந்த கிரீம்ஸை வந்து நம்ம வந்து கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இந்த வீடியோட எண்டில் சொல்ல போறேன். பிளஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, நம்மளோட ஸ்கின் ஃப்ரெண்ட்லியான ஸ்கின் லைட்டனிங் cream என்னென்ன அப்படின்றதையும் நான் சொல்ல போறேன். இது எல்லாமே நான் ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட கேட்டுட்டு தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஓகே, இப்போ கமிங் டு the point, நான் ஏன் இதை சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோல நான் ஷேர் பண்ற எல்லா விஷயமே என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். தென் என்னோட டிகிரி பாத்தீங்கன்னா, என்னோட ஃபர்ஸ்ட் டிகிரி வந்து நான் ஒரு B pharmacy graduate pharmacist. Then என்னோட செகண்ட் டிகிரி வந்து எல்எல்பி, அதாவது லாயர். ஸோ எனக்கு ரெண்டு விதமான ப்ரொஃபஷன்ஸ் இருக்கு. மெடிசன் பத்தின நாலேஜும் எனக்கு கொஞ்சம் இருக்கு, ரெண்டாவது லாவை பத்தின நாலேஜும் எனக்கு கொஞ்சம் இருக்கு. ஸோ மெடிசன் பத்தின நானும் என்னோட நாலேஜை வச்சும் தென் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். எந்த cream வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து பிரைட்டன் ஆக்கும், லைட்டன் ஆக்கும், எந்த cream போட்டா நம்ம ஃபேஸ்ல இருக்க அந்த டேன் ரிமூவ் பண்ணும், பிளாக் பிளாக் ஸ்பாட்ஸ் எல்லாம் எந்தெந்த cream வந்து கம்மி பண்ணி கொடுக்கும், இல்ல ஃபுல்லா வந்து கியூர் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நம்ம கம்ப்ளீட்டா பார்க்க போறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அதுவும் டீனேஜர்ஸ்ல இருக்கிற கேர்ள்ஸ்க்கு இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஸ்கின் டோனை பிரைட்டன் ஆக்குற Creams வந்து நிறைய வந்து மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கு. இதை வந்து நீங்க பிரிஸ்கிரிப்ஷனே இல்லாம கேட்டீங்கன்னா கூட சில ஃபார்மசில வந்து இதை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆஹ் உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெல் தேர்ட்டீன் அந்த பீரியட்ல நாங்க பி ஃபார்மசி படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அப்போ வந்து இது வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்பவும் ஒரு சில பேர் இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டாவது இன்னொரு ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். இது எல்லாமே என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், நான் ஃபீல் பண்ணது, எனக்கு என்னென்ன நடந்துச்சுன்னு உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ரெண்டாவது, நான் ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட கேட்டுட்டு தான் நான் உங்களுக்கு இதுல வந்து cream எல்லாம் சஜஸ்ட் பண்றேன். இதை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி உங்களோட ஸ்கின் டைப் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ரொம்ப சென்சிட்டிவா இருந்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணாதீங்க. உங்களோட ஸ்கின் டைப் தெரிஞ்சுட்டு ஒரு நல்ல டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போயிட்டு உங்க ஸ்கின்னை வந்து நீங்க செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து எந்த கிரீம்னாலும் போடுங்க. ஓகே, வாங்க போலாம். டூ தௌசண்ட் டுவெல் தேர்ட்டீன் அந்த டைம் பீரியட்ல பெட்னோவெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு cream வந்து நல்லா ஃபேமஸ் ஆச்சு. அப்போ நாங்க வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கோம். என் கூட படிக்கிற ஒருத்தவங்க வந்து நல்லா பிளாக்காவே இருப்பாங்க. அவங்க வந்து சடனா ஒரு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்லயே வந்து நல்லாவே பிரைட்டான கலர் ஆகிட்டாங்க. ஸோ யூஸ்வலா இப்ப நம்ம கிளாஸ்ல நம்ம கூட படிக்கிற ஒரு பொண்ணு வந்து திடீர்னு கலர் ஆயிட்டா நம்ம என்ன பண்ணுவோம், ஏ என்ன யூஸ் பண்ண, நீ என்னடி பண்ண, அதாவது இது வந்து லீவ் டைம்ல மே மந்த் லீவ் விடுவாங்க. அந்த லீவ்ல திரும்பி அவன் வரும்போது கலர் ஆயிட்டான். ஆஹ் இப்ப வந்து நாங்க படிச்ச காலேஜ் வந்து தூரமா இருக்கும். ஸோ நாங்களாம் டேஸ் ஸ்காலர், ஹாஸ்டல் பசங்கெல்லாம் தனியா இருப்பாங்க. இப்ப அந்த ஹாஸ்டல்ல தங்கியிருக்க பிள்ளைங்க ரூம் எடுத்து சில பேர் தங்குவாங்க. ரூம் எடுத்து தங்கியிருக்க பிள்ளைங்களாம் திடீர்னு பார்த்தா கலர் ஆயிட்டாங்க. என்னடின்னு கேட்டா இந்த மாதிரி ஒரு cream வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. சோ அதுக்கான ஆர்வம் அப்போ வந்து நாங்க படிச்சுட்டு தான் இருக்கோம். அதை பத்தி வந்து ஃபுல்லாவும் எங்களுக்கு தெரியல. சோ நம்ம ஒன்னு ரெண்டு கேட்டதை வச்சு இது அவ்வளவா சைட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டுன்னு கேட்டதை வச்சு சோ நிறைய பேர் வந்து அந்த கிரீமை வாங்கி யூஸ் பண்ண பண்ணோம். நானுமே பண்ணேன் பெட்னோவேட். இந்த பெட்னோவேட்டோட இன்கிரீடியன்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா பீட்டா மீத்தசோன் சொல்லிட்டுன்னு அதோட இன்கிரீடியன்ட். ஆக்சுவலி இது வந்து ஒரு ஸ்டீராய்டு. இந்த பீட்டா மீத்தசோன்ன்றது ஒரு ஸ்டீராய்டு தான். அப்போ அது வந்து அந்த அளவுக்கு அதனை பத்தி நல்லா நாலேஜ் கிடையாது. ஸோ நாங்க வந்து எங்க மேம் கிட்டே யார்கிட்டயும் கன்சல்ட் எல்லாம் பண்ணல. நாங்களாவே ஓனா வாங்கி யூஸ் பண்ணிட்டோம். ஃபார்மசில கேட்டோன்னே கொடுத்துட்டாங்க, நாங்க யூஸ் பண்ணிட்டோம். எங்களுக்கு சீக்கிரமாவும் கலர் வந்துருச்சு. இதோட சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் தெரியாமலே நாங்க இதை யூஸ் பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப நாளா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், மாச கணக்கா யூஸ் பண்றோம். நல்லா ஸ்கின் கலர் ஆயிடுது, நெக்கெல்லாம் நல்லாவே கலர் ஆக ஆரம்பிச்சது. ஆனா போக போக இதோட சைடு எஃபெக்ட்ஸ் எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. நல்லா டார்க் ஸ்கின் டோன்ல இருக்கவங்க கூட நல்லா சடனாவே சீக்கிரமே வந்து கலர் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுடுது இந்த cream. ஸோ இது வந்து எங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். இதால எங்களுக்கு என்ன சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. இதுல நிறைய வெரைட்டி டைப்ஸ் இருக்கு. பெட்னோவெட் சின்னு இருக்கும், பெட்னோவெட் என் இருக்கும், என் மீன்ஸ் நியாசினமைடு, அதுக்கப்புறம் பெட்னோவெட் எஸ்ன்னு ஒண்ணு இருக்கும். அந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்கு. இதுல அந்த பெட்னோவெட்ல இருக்க அந்த பீட்டா மீத்தோசோன் இருக்குல்ல, அதுதான் வந்து மெயின் ரோல பிளே பண்ணும் நம்மளோட ஸ்கின் கலரை இன்க்ரீஸ் பண்றதுக்கு. ஸோ முக்கியமா இது வந்து ஸ்டீராய்டு இல்லையா, ஸ்டீராய்டு அதிகமா எடுத்துக்க எடுத்துக்க நமக்கு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரும். இதெல்லாம் தெரியாம போச்சு எனக்கு பர்சனலாவும் என்னை சுத்தி இருக்க என் ஃப்ரெண்ட்ஸ் நாங்களாம் யூஸ் பண்ணதுனால எங்களுக்கு என்ன சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். யாராவது பெட்னோவேட் வந்து இப்போ இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, யாராவது யூஸ் பண்றீங்க டாக்டர் கிட்ட கேட்காம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சொல்லி நீங்க யூஸ் பண்றீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிடுங்க.
ஃபர்ஸ்ட் திங் வந்து இதை நீங்க யூஸ் பண்ண உங்களுக்கு கலர் ஆக ஆக நீங்க வந்து இதுக்கு வந்து அடிக்ட் ஆயிடுவீங்க. ஓகே, நம்ம இது போடுறதுனால தான் கலர் ஆகுதுன்னு சொல்லிட்டு நீங்க டெய்லி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அண்ட் செகண்ட் திங் வந்து உங்க ஸ்கின் வந்து இப்போ வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்றது திக்கா இருக்கும் உங்க ஸ்கின். ஆனா நீங்க இந்த கிரீமை யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்க ஸ்கின் வந்து ரொம்ப தின்னா மாறிடும். உங்களோட பிளட் வெசல்ஸ் இருக்குல்ல, அடியில இருக்க பிளட் வெசல்ஸ் எல்லாம் வந்து மேலேயே அப்படியே தெரிய ஆரம்பிக்கும். இதால என்ன ஆகும்னா உங்க ஸ்கின் வந்து ரொம்ப பிங்கிஷா ரொம்ப ரெட்டா வந்து தெரிய ஆரம்பிக்கும். இந்த சைட்ல சீக்ஸ்ல எல்லாம் வந்து ரெட் ரெட்டா ரெட் ரெட்டா அந்த பிளட் வெசல்ஸ் வந்து வெளியில தெரிய ஆரம்பிக்கும். இது ஒண்ணு செகண்ட் திங். ரெண்டாவது, நீங்க இதை கண்டினியூஸா யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்க வாயை சுத்தி நல்லா வந்து பிளாக்கா ஸ்கின் அப்படியே பீல் ஆகிட்டு வரும். உங்க அண்டர் ஐ கிட்ட எல்லாம் வந்து ஸ்கின்லாம் வந்து பீல் ஆயிட்டு ஒரு மாதிரி பிளாக்கா தெரிய ஆரம்பிக்கும். இது நீங்க வந்து சடனா ஸ்டாப் பண்ண முடியாது. ஒன்ஸ் நீங்க அதை யூஸ் பண்ணிட்டு நீங்க ஸ்டாப் பண்ணீங்கன்னா நீங்க எவ்வளவு கலரா இருந்தீங்களோ, நீங்க ஆல்ரெடி ஒரு கலர்ல இருந்திருப்பீங்க பாத்தீங்களா, பழைய கலர், ஒரு டார்க் இல்லைன்னா வந்து மீடியம் கலர், அந்த கலரை விட இன்னும் மோசமான கலருக்கு மாறிடுவீங்க. ரெண்டாவது, இது வந்து நம்ம நீங்க சடனா விட்டுட்டீங்கன்னா உங்களோட ஃபேஸ்ல பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்து அதிகப்படுத்திடும். எதனாலனா உங்க திக் ஸ்கின்னை இது வந்து தின்னாக்கிடுது. ஸோ இம்யூனிட்டி பவர் வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து இது வந்து வந்து கம்மியாக்கிடும். ஏதாவது வந்து சீக்கிரம் நம்ம ஃபேஸை வந்து நம்ம ஸ்கின்னை அஃபெக்ட் பண்ணுச்சுன்னா அதை தாங்கிக்கக்கூடிய சக்தி இம்யூனிட்டி பவர் வந்து இந்த கம்மி பண்ணிடும் இந்த வந்து பீட்டா மீத்தசோன் அப்படின்ற ஸ்டீராய்டு. ஸோ யாராவது இப்போ இந்த பீட்டா மீத்தசோனை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு உங்க ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க நாங்க இதை போட்டு கலர் ஆயிட்டோம், நீங்க யூஸ் பண்ணாதீங்க. இது என்னோட கைண்ட் ரிக்வஸ்ட், இது என்னோட பர்சனல் இதுவும் கூட. பிளஸ் இதை பத்தி இப்போ நாங்க நிறையவே தெரிஞ்சுக்கிட்டோம், ரொம்ப வருஷம் ஆச்சு தெரிஞ்சு. இப்போ ரீசெண்டாவும் திரும்பவும் எங்க வீட்டுக்கு எதிர்க்க இருக்க ஒருத்தவங்க வந்து இதை யூஸ் பண்ணி பிளாக்கா இருந்தாங்க, யூஸ் பண்ணி இப்போ செம்ம கலரா பிங்க் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணி அந்த கிரீமை நீங்க யூஸ் பண்ணிட்டே இருக்கும்போது உங்க ஸ்கின் நம்ம நல்லா பார்த்தாலே தெரியும் இவங்க இந்த கிரீமை யூஸ் பண்றாங்கன்றத அவங்கள பார்க்கும் போதே தெரிஞ்சுங்க. ஏன்னா ஸ்கின் வந்து பிங்கிஷா மாறிடும். நீங்க வெயில்ல போகும்போது ஒரு மாதிரி க்ளோவா ஆயிலியா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். பார்க்கும் போதே நல்லா தெரிஞ்சிடும். வாய் மட்டும் தனியா தெரியும், கண்ணு கீழெல்லாம் தனியா தெரியும். இதை நீங்க விட்டுட்டீங்கன்னா இப்போ ஒரு ஒன் மந்த்லயே உங்களுக்கு கலர் கிடைச்சிரும். விட்டுட்டீங்கன்னா ஹெவியான சைட் எஃபெக்ட்ஸ் கிடைக்கும். ஏன்னா இது ஒரு ஸ்டீராய்டு. ஸோ யாரும் பீட்டா மெத்தசோன் யூஸ் பண்ணாதீங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, நீங்க ஒரு கிரீமை யூஸ் பண்ணீங்கன்னா செவன் டேஸ்ல இல்ல பிப்டீன் டேஸ்ல ஒயிட் ஆயிடுவீங்கன்னா அது இந்த கிரீம் தான். ஆனா அதுக்கேற்ற மாதிரி நிறைய சைட் எஃபெக்ட்ஸும் இருக்கு. இது ஒன் ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது வந்து ஸ்கின் லைட்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு கிரீம் இருக்கு. இந்த கிரீம்லயே வந்து நியாசினமைட், ட்ரெட்டினோயின் சொல்லிட்டுன்னு ஒரு இன்கிரீடியன்ட் இருக்கு. இந்த ட்ரெட்டினோயினை பர்சனலா நானும் யூஸ் பண்ணிருக்கேன். Zero point zero two five percentage சொல்லிட்டுன்னு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் காலேஜ் டூ தௌசண்ட் லெவன்ல படிக்கும் போது எனக்கு பயங்கரமான அக்னி வந்துச்சு. அக்னினா என்னன்னா ஆக்சுவலி அது ஒரு வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் தான். நிறைய பேருக்கு இது தெரியுமான்னு தெரியாது. எனக்கு வந்து லிப்ஸை தவிர ஃபேஸ் ஃபுல்லா எல்லா இடத்துலயும் அக்னி வந்து ரொம்ப பெருசு பெருசா ஆயிட்டு ரொம்ப அசிங்கமா இருந்துச்சு.
ஆஹ் அசிங்கம்ன்றதை விட அது வந்து பெயின்ஃபுல்லா எனக்கு இருக்க ஆரம்பிச்சிட்டு. ஸோ நான் வந்து ஒரு ஸ்கின் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு அவரு எனக்கு சஜஸ்ட் பண்ணது அக்னிவின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோப்பும், இந்த ட்ரெட்டினோயின் சொல்லிட்டு இந்த cream, இது வந்து நைட்ல போடுறது. ரெண்டாவது கிளிண்டாமைசின் சொல்லிட்டு ஒரு ஜெல்லு. இந்த கிளிண்டாமைசின் ஜெல் வந்து நிறைய பிராண்ட்ல கிடைக்குது. கிளியர் ஜெல், அக்னி ஜெல் அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய பிராண்ட்ல கிடைக்குது. ஸோ உங்களுக்கு யாராவது அக்னி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த அக்னி ஜெல், இந்த கிளிண்டாமைசின் ஜெல்லும் இந்த ட்ரெட்டினோயினும் நீங்க போட்டீங்கன்னா கம்ப்ளீட்டா உங்களுக்கு கியூர் பண்ணி விட்டுரும். அதை நான் மறுக்கவே மாட்டேன், இது உண்மைதான். ஆனா இது எதையுமே ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணாம நிறைய பேர் போடுறாங்க, நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, இதுக்கெல்லாம் ரிவ்யூ போடுறாங்க. நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து இந்த மாதிரியான ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு, ஸோ நீங்களும் யூஸ் பண்ணுங்கன்றாங்க. எந்த ஒரு இதுவுமே கிடையாது, டிஸ்கிளைமருமே கிடையாது. நான் டாக்டர் போய் பார்க்கணும், நீங்க நான் பார்த்தேன் எனக்கு அது ஒர்க் ஆச்சு, நீங்களும் போய் பாருங்க, உங்க ஸ்கின் டைப் தெரிஞ்சுக்கோங்க, எப்படி ஒரு டிஸ்கிளைமர் கிடையாது, எனக்கு ஒர்க் ஆச்சு, ஸோ நீங்களும் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஒரு medicated product, chemical product. So இதை எதையுமே வந்து ஒரு டிஸ்கிளைமர் இல்லாம நான் யூஸ் பண்ணிருக்கேன், நீங்களும் யூஸ் பண்ணுங்க, இதோட ரேஞ்ச் செவன்டி ஃபைவ் ருபீஸ் தான் இதோட அமௌண்ட்னு சொல்றது, ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்றது, இதெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா, இதெல்லாம் ரிவ்யூ பண்றதுக்கான இதுவா எனக்கு தெரியல. அசால்ட்டா போற போக்குல சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ வந்து உங்களுக்கு பிம்பிள் இருக்கு, இதெல்லாம் நீங்க வந்து யாராவது யூடியூப் பார்த்தோ யாராவது சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. போயிட்டு ஒரு பிசிஷியனை பார்த்துட்டு ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட பார்த்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்க. உங்க ஸ்கின் டைப்புக்கு வேற மாதிரி கொடுக்கலாம், வேற பிராண்டு கொடுக்கலாம், இல்ல எக்ஸ்ட்ரா ஒரு இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணி கூட கொடுக்கலாம். இப்ப எனக்கு வந்து இந்த ட்ரெட்டினோயின் சொன்ன பாத்தீங்களா, அது செம்மையா கலர் கொடுத்துச்சு. கிளிண்டாமைசின் என்னோட ஸ்கின்ல இருக்க அக்னி எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டு எனக்கு ஒரு கிளியர் ஸ்கின்னை கொடுத்துச்சு. ஆனா ஸ்டில் இப்பவும் எனக்கு ஓப்பன் போர்ஸ் இருக்கு. நான் எந்த ஃபில்டருமே யூஸ் பண்ணல, ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு உங்க முன்னாடி போட்டு வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கேன். இங்க பாருங்க, எனக்கு இன்னுமே ஓப்பன் போர்ஸ் இருக்கு, நெத்திலையும் ஓப்பன் போர்ஸ் இருக்கு. எனக்கு ஓப்பன் போர்ஸ் ரெண்டு சைடும் இருக்கு. நான் இந்த பெட்னோவேட் சி யூஸ் பண்ணதுனாலையும் பிளஸ் இந்த மாதிரி என்னோட ஸ்கின்னை லைட்டன் ஆகிறதுக்கான cream நான் யூஸ் பண்ணதுனால எனக்கு நிறைய சைட் எஃபெக்ட்ஸ் வந்துச்சு. அது என்னென்னா, எனக்கு இங்க சைட்லலாம் வந்து ஹேர் க்ரோத் அதிகமாச்சு. ஸோ இதோட சைட் எஃபெக்ட்ஸ் என்னென்னா, நிறைய ஹேர் க்ரோத் வரும், முக்கியமா வந்து லேடிஸ்க்கு. ரெண்டாவது நம்மளோட ஒரு எப்படி சொல்றதுன்னா, இது வந்து ஒரு ஒரு பீரியட்ல வந்து ஸ்டாப் பண்ணிடணும். ஒரு டாக்டர் கிட்ட போனீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் உங்களோட ஸ்கின்னுக்கு இது எவ்வளவு நாளைக்கு எடுத்துக்கணும், இது எவ்வளவு டோஸ் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு. இதை வேற யாரோ ஒருத்தவங்க வந்து சொல்லிட்டாங்கன்னு நீங்க இதை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டைம் பீரியட் தெரியாது, டியூரேஷன் தெரியாது, எவ்வளவு வந்து டோசேஜ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. நீங்க கண்டினியூஸா யூஸ் பண்ணா இது உங்களுக்கு ஒரு ஸ்கின் கேன்சரை கூட உங்களுக்கு உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தென் வந்து இது ரெண்டு விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஏன் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன்னா, இப்பவுமே நிறைய பேர் வந்து மெடிக்கல் ஷாப்ல இந்த மாதிரி நான் கலர் ஆகணும், நான் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப இந்த ஸ்கின் இந்த கலர்ல இருக்கு, டார்க்கா இருக்கு, எனக்கு பிளாக் ஸ்பாட்ஸ் எல்லாம் இருக்கு, எனக்கு ஓப்பன் போர்ஸ் இருக்கு, இதுக்கு ஏதாவது cream கொடுங்கன்னு சொல்லிட்டுன்னு டாக்டரை கன்சல்ட் பண்ணாம நார்மலா மெடிக்கல் ஷாப்ல வந்து கேக்குறாங்க. மெடிக்கல் ஷாப்லயும் இஷ்யூ பண்றாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இஷ்யூ பண்ணும்போதே அவங்க சொல்லிட்டு தான் குடுக்குறாங்க. சில பேர் சில பேர் குடுக்கறது இல்ல. இந்த மாதிரி எந்த பிரிஸ்கிரிப்ஷனும் டாக்டரோட கன்சல்ட்டும் இல்லாம தயவு செஞ்சு இந்த மாதிரி cream எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் இந்த மாதிரியான creams கலர் கொடுக்குதோ அவ்வளவு சீக்கிரம் உங்களோட பழைய கலரோட மோசமா உங்க ஸ்கின்னை வந்து வேர்ஸ்ட் ஆக்கிடும். தயவு செஞ்சு இந்த மாதிரி க்ரீமை யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த பீட்டாமெத்தசோனை நீங்க வந்து கண்டினியூஸா யூஸ் பண்ணும்போது மெலனின் செக்ரேஷன் கம்மி ஆகுறதுனால நீங்க வந்து உங்களோட ஸ்கின் வந்து சீக்கிரமா வந்து லைட்டன் ஆயிடும். செகண்ட் திங், இது நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப தின் ஆக்கிடும். நம்மளோட ஃபேஷியல் ஹேரை வந்து அதிகப்படுத்தி விட்டுரும். இந்த சைட்ல இப்ப தாடி மீசெல்லாம் சில பேருக்கு இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் அதிகப்படுத்தி விட்டுரும். இந்த மாதிரியான இது இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு வந்து ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனோ இல்ல பாராசைட் இன்ஃபெக்ஷனோ சீக்கிரமா வந்துடும். சரி, நீங்க பீட்டாமெத்தசோன் யூஸ் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா நீங்க உடனே அதை சடனா விடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா விடுங்க. நீங்க விடும்போது உங்களோட ஸ்கின் வந்து திரும்பவும் வந்து பிம்பிள் வர ஆரம்பிக்கும். ஃபேஸை சுத்தி வந்து ஒரே வந்து எப்படி சொல்றது பிங்கிஷா இல்ல ரெட்டிஷா வந்து தோல் உரிகிற மாதிரி வரும். ஸோ நீங்க பயந்துட்டு திரும்பவும் அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்காதீங்க. ஒரு ஒன் வீக் அப்படிதான் இருக்கும். திரும்பவும் இன்னொரு ஒரு ஒன் வீக் வந்து இந்த பிம்பிள் எல்லாம் போயிட்டு வெறும் ஸ்கின் வந்து பீல் ஆகுற மாதிரி இருக்கும். திரும்ப ஒன் வீக் வந்து பிம்பிள் எல்லாம் கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து இப்படிதான் மாறி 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 வரும். ஸோ இந்த வந்து பீட்டாமெத்தசோனை நீங்க விட்டுட்டீங்கன்னா, இந்த பெட்னோட்சி விட்டதுனாலதான் இந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லிட்டு திரும்பவும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா திரும்பவும் கண்டினியூ பண்ணுவாங்க. இது வந்து ஒரு அடிக்ஷன் மாதிரி, இது போட்டாதான் நம்ம கலரா இருக்கும், இது போ விட்டுட்டா நம்ம எனக்கு இந்த மாதிரி எல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டுன்னு திரும்ப இதை கண்டினியூ பண்ண ஆரம்பிக்காங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த தவறை வந்து நீங்க பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு சைட்ல ஸ்கிரீன்ல ஆட் பண்றேன். இந்தந்த cream எல்லாம் நீங்க வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நீங்க வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் மொத்தமா ஸ்டாப் பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வந்து இதை ஸ்டாப் பண்ண ஆரம்பிங்க. ரெண்டாவது, இந்த ஸ்டீராய்டு வந்து நிறைய லெவல்ஸ்ல இருக்கு. ஹை லெவல், மாடரேட், ரொம்ப லோ லெவல். குழந்தைங்களுக்கு கூட பிம்பிள்ஸ் வரும். நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இன்ஃபான்ட் பிம்பிள்ஸ் கூட இருக்கு. அவங்களுக்கு கூட இந்த ஸ்டீராய்டு கொடுப்பாங்க. ஆனா ரொம்ப மைல்டான லெவல்ல தான் கொடுப்பாங்க. உங்களோட ஸ்கின்னை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போய் பார்த்துட்டு உங்க ஸ்கின் டைப் என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க எதுனாலும் யூஸ் பண்ணணும். இப்ப யூடியூப்ல சொல்றதோ இல்ல இன்ஸ்டாகிராம்ல சொல்ற மாதிரி நீங்க வந்து அவங்க இந்த kojic acid ten percentage, salicylic acid five percentage இதுல இருக்கு, இதுல ட்ரெட்டினாயின் இருக்கு, இதுல இந்த ஆசிட் இருக்கு. இப்ப நிறைய யூடியூபர்ஸ் வந்து ப்ரமோஷன் பண்றாங்க. இதுல கோஜிக் ஆசிட் டென் பர்சன்டேஜ் இருக்கிறதுனால உங்க ஸ்கின் லைட்டன் பண்ணும், பிரைட்டன் பண்ணும், என்னோட ஃபேஸை இது பண்ணும் அது பண்ணும்னு சொல்லிட்டு இல்ல பிஃபோர் ஆஃப்டர் பிக் எல்லாம் போடுவாங்க. நீங்க அந்த வீடியோ நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், பிஃபோர் ஆஃப்டர் பிக் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் என்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க அதோட பிரைட்னஸ், அவ்வளவுதானே தவிர நீங்க ஒரு க்ரீமை யூஸ் பண்ணி சீக்கிரமா கலர் ஆகுறீங்கன்னா அது பெர்மனண்டான சொல்யூஷனே கிடையவே கிடையாது. திரும்பவும் அது உங்க ஸ்கின்னை வெரி வெரி வேர்ஸ்ட் ஆகிடும். இதுதான் உண்மை.
நீங்க அதே மாதிரி ஒரு க்ரீமை யூஸ் பண்றீங்கன்னா ஃபேஸ் நெக்கு மட்டும் தான் கலர் ஆகும், உங்க கையில எப்படி கலர் ஆகும் சொல்லுங்க? இது டேன் ரிமூவ் பண்ணுதுன்னா அப்படி ஒரு க்ரீமே கிடையாது ஆக்சுவலி உலகத்துல. ஆஹ் உங்களை பெர்மனண்டா கலர் ஆக்குற மாதிரி ஒரு க்ரீமே கிடையவே கிடையாது. அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எதையுமே உங்களுக்கு ஃபாஸ்டரா சீக்கிரமா ஒரு cream உங்களுக்கு கலர் கொடுக்குதுன்னா அதை நீங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு திரும்ப உங்க பழைய கலரோட மோசமான நிலைமைக்கு தான் கொண்டு போய் விட்டுரும். ரெண்டாவது, உங்களுக்கு எல்லாமே வந்து கம்மி பண்ண தான் முடியும். பிம்பிளை வந்து கியூர் பண்ண தான் முடியும். பிம்பிள் இருந்த தடயத்தை, இந்த ஓப்பன் போர்ஸை ஒரு க்ரீம்னால ஓப்பன் போர்ஸை வந்து ஃபுல்லா மறைய வைக்க முடியுமான்னு கேட்டா முடியாது. ஏன்னா அது ஸ்கின் மேல இல்ல, ஸ்கின்னுக்குள்ள பள்ள பள்ளமா இருக்கு. ஸோ ஒரு cream போட்டு அந்த பள்ளத்தை வந்து நம்மளால கம்ப்ளீட்டா வந்து கியூர் பண்ணவே முடியாது. ஸோ இதுக்கு வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. நம்ம டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போயிட்டு அந்த மாதிரியான ஸ்கின் ட்ரீட்மெண்ட் எடுத்தா மட்டும்தான் நம்மளோட இந்த ஓப்பன் போர்ஸ் போகும். ஸோ யூடியூப்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ சொல்ற மாதிரி இந்த cream போடுங்க, இதுல டென் பர்சன்டேஜ் கோஜிக் ஆசிட் இருக்கு, டென் பர்சன்டேஜ் சாலிசிலிக் ஆசிட் இருக்கு, அந்த மாதிரி சொல்றாங்க பாத்தீங்களா? எந்த ஒரு டிஸ்கிளைமரும் இல்லாம இது எல்லா ஸ்கின் டைப்பும் யூஸ் பண்ணலாம், யாருக்கும் எதுவும் ஆகாது, இது போட்டதுனால என்னோட ஸ்கின் இப்படி ஆயிடுச்சு, இப்படி இருந்தா நான் எப்படி ஆயிட்டேன் அப்படிலாம் சொல்றாங்க. அது எனக்கு புரியல. எந்த ஒரு டிஸ்கிளைமரும் இல்லாம எப்படி இந்த மாதிரி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ கோஜிக் ஆசிடுமே வந்து அளவுக்கு அதிகமா யூஸ் பண்ணா ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கவங்களுக்கு கண்டிப்பா வந்து சைடு எஃபெக்ட் வரும். டென் பர்சன்டேஜ் கோஜிக் ஆசிட் கண்டிப்பா வந்து சைட் எஃபெக்ட்ஸ் வரும். த்ரீ பர்சன்டேஜ் இருக்குதுன்னா அது வந்து மைல்டா இருக்குது. ஸோ அதை வந்து எல்லாருமே வேணா யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி சாலிசிலிக் ஆசிட் இதெல்லாம் நம்ம ஸ்கின்னை வந்து கண்டிப்பா பிரைட்டன் ஆகும், டார்க்கன் ஆகும், இல்லைன்னு சொல்லல. ஆனா இது எல்லா ஸ்கின் டைப்புக்கு ஒத்துக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒத்துக்காது. ஸோ யூடியூப்ல ப்ரொமோட் பண்ற எல்லா யூடியூபர்ஸ்க்கும் தயவு செஞ்சு ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்க வந்து உங்க ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுங்க. அண்ட் ஃபைனலா உங்ககிட்ட இன்னொரு ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கணும். இப்போ ஸ்கின் வந்து பிரைட்டன் ஆகணும், க்ளோ ஆகணும், நிறைய யூடியூப்ல நிறைய வீடியோ வருது பாத்தீங்களா? ஹோம் ரெமெடிஸ்ன்னு சொல்றாங்களா? அந்த ஹோம் ரெமெடிஸ்ல தக்காளி ஃபேஸ்ல அப்ளை பண்ணுங்க, தக்காளி கூட ஹனி ஆட் பண்ணுங்க, உங்களுக்கு பிம்பிள் இருந்துச்சுன்னா கார்லிக் வைங்க, அப்புறம் பேஸ்ட் வைங்க, இதெல்லாம் சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதுக்கு இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா அந்த பெட்னோவேட் சி, அதுக்கெல்லாம் அந்த கிரீமே பெட்டர் தான். ஏன்னா தக்காளி வந்து நீங்க ராவா ஜூஸ் போடும்போது அதுல ஆசிட் வந்து ரொம்பவே அஸ் ரொம்பவே ராவா இருக்கும். அது எதுக்கு நீங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணீங்கன்னா சென்சிட்டிவ் ஸ்கின்னோ எந்த ஸ்கின்னா இருந்தாலும் உங்களுக்கு இரிட்டேஷன் ஆகும். சில பேருக்கு அது போட்டு கலர் கொடுக்கும், ஆனா இப்ப நல்லா இருக்கும். போக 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 உங்க ஸ்கின்னை ரொம்ப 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 வேர்ஸ்ட் ஆக்கிடும். அதே மாதிரி பூண்டு எடுத்து நீங்க வச்சீங்கன்னா, பூண்டை ராவா எடுத்து வச்சீங்கன்னா எவ்வளவு இச்சிங்கா இருக்கும். ஒரு பிம்பிள் இருக்கு, அந்த பிம்பிளை வச்சீங்கன்னா ஆல்ரெடி அது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், அதுல போய் நீங்க வந்து பூண்டு எடுத்து வச்சீங்கன்னா அது என்ன மாதிரியான இது ஆகும் உங்களுக்கு நீங்களே யோசிச்சு பாருங்களேன். அந்த இடமே ஃபுல்லா வந்து அந்த ஸ்கின்னை பட்டு இரிட்டேட் ஆகி அந்த பால் பட்டு எல்லா இடத்துலயும் ஆகும். ஸோ நான் என்னோட சின்ன வயசுல பண்ண தப்பு என்னன்னா, நான் லெவன்த் படிக்கும்போது எனக்கு பிம்பிள் ஸ்டார்ட் ஆச்சு. நான் பண்ண மிகப்பெரிய தப்பு, அப்போ எனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை, லெமன் ஆட் பண்ண லெமனை வந்து போட்டா பிம்பிள்ஸ் போயிடும், கலர் வரும்னு சொன்னாங்க. நான் வந்து ஒரு நார்மலான கலர் தான், இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கலாம், எந்த ஃபில்டரும் இல்லை, அப்படியே தான் பேசிட்டு இருக்கேன். இதான் என்னோட ஒரிஜினல் கலர். நான் வந்து அப்போ லெமனை வந்து டைலூட்லாம் பண்ணல, அப்படியே வந்து லெமன் எடுத்து அப்ளை பண்ணிட்டேன். ஸோ அப்போ எனக்கு பிம்பிள் மட்டும்தான் இருந்துச்சு. நான் எப்போ என் லெமன் போட்டனோ எனக்கு பிம்பிள் போயிடுச்சு. ஆனால் ஃபுல் ஓப்பன் போஸ் வந்துச்சு. எனக்கு அப்போதான் ஓப்பன் போஸே அதிகமாச்சு. அதுக்கப்புறத்துலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு ஓப்பன் போஸ் போகல. நானும் எவ்வளோ ட்ரீட்மெண்ட்டு இந்த மாதிரிலாம் சொ யூடியூப் யூடியூப்ன்றது இப்போதான் ஆனால் நிறைய பேர் சொல்லி அதுக்கப்புறம் நானுமே யூடியூப்லாம் பார்த்து நிறையவே ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் தான் எனக்கு வந்து இதை பற்றி தெரிஞ்சது. ஓப்பன் போஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஹோம் ரெமடிஸோ இல்லை எந்த க்ரீமோ எதுவுமே வச்சு நம்மளால வந்து க்யூர் பண்ண முடியாது. இதுதான் வந்து இதோட உண்மை. நீங்க ஓப்பன் போஸை க்யூர் பண்ணணும்னா இதுக்கு ட்ரீட்மெண்ட் தான் நீங்க எடுக்கணும். ஏன்னா நம்ம ஃபேஸ்ல வந்து குழி குழியா பள்ள பள்ளமா இருக்கு. நீங்க சொல்லுங்க, மேல இருக்க ஸ்கின்னை தான் நம்ம வந்து இப்ப பிம்பிள் வந்து ஸ்கின்னுக்கு மேல இருக்கு. ஸோ நீங்க cream போட்டீங்கன்னா அது வந்து அழுந்திடும், அதாவது என்ன சொல்லுவாங்க, அமுங்கிடும். ஸோ உங்களுக்கு பிம்பிள் போகும். ஆனா ஆல்ரெடி பிம்பிள் வந்த இடத்துல உங்களுக்கு ஸ்கார் மாதிரி இருக்கு. ஸ்கார் மறையறதுக்கு நீங்க வந்து என்னதான் cream போட்டாலும் அந்த குழி குழியா வந்து குழி எப்படி வந்து மேல மேடாகும், அதுக்கு மேல நம்ம என்ன இன்னொரு ஸ்கின்னையும் ஒட்ட வைக்க முடியும் நீங்க இந்த cream போடுறதுனால. ஸோ இதெல்லாம் வந்து மெத்து தான். என்ன கேட்டீங்கன்னா உங்க ஓப்பன் போஸை கியூர் பண்ணணுமா, நீங்க வந்து இந்த ஹோம் ரெடி ட்ரை பண்ணுங்க, இந்த க்ரீமை ட்ரை பண்ணுங்கன்னு சொல்றது எல்லாமே மெத்து தான். ஸோ அது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம், அதை பண்ணவே பண்ணாதீங்க. இது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் நிறைய பேர்கிட்ட நான் கேட்டுட்டு தான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஸோ இதுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் தான் எடுக்கணும். ஹோம் ரெமடிஸ்ன்னு சொல்ற எல்லாத்தையும் ட்ரை பண்ணாதீங்க. உங்க ஃபேஸ்ல காஃபி, டொமேட்டோ, அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு பீல் பவு பீல் ஆஃப் பவு என்னென்ன சம்திங் ஆரஞ்சு போடுங்க, பீல் பண்ணுங்க, லெமன், அது இது எல்லாமே உங்க ஸ்கின்னை வந்து ரொம்ப ரொம்ப இருக்க இருக்க உங்க ஸ்கின்னை வந்து வேர்ஸ்ட் தான் ஆக்கும். ஸோ எதுனாலும் உங்க ஸ்கின்ல போடுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு பேட்ச் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க ஸ்கின்ல அப்ளை பண்ணிக்கோங்க. முக்கியமா அந்த டொமேட்டோ, லெமன் எல்லாம் ஃபேஸ்ல அப்ளை பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோல உங்ககிட்ட இந்த மாதிரி முக்கியமா நீங்க வந்து எதுவுமே வந்து ஒரு டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம ஒரு சில cream எல்லாம் கடையில கேட்டாலே ஃபார்மசில கேட்டாலே தருவாங்க. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க, இவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி நீங்க போட்டீங்கன்னா உங்க ஸ்கின்னு இருக்க இருக்க மோசமா தான் ஆகும். அண்ட் ஃபைனலி கருப்பு ஒன்றும் அசிங்கம்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுங்க. கருப்பு தான் ரொம்பவே அழகு. நீங்க இப்ப இருக்கிற எப்படி இருக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்க உங்களை ஏத்துக்கோங்க. கருப்பா இருக்கிறது நம்மளோட தப்பு கிடையாது. இந்த சொசைட்டி அந்த மாதிரி நம்மளை மாத்தி வச்சிருச்சு. பிளாக்கா இருக்கவங்க அசிங்கம், ஒயிட்டா இருக்கவங்க தான் அழகு, அவங்க தான் வந்து எல்லா விதத்துலயும் வந்து அழகா தெரிவாங்க, எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகா இருக்கும், அவங்களுக்கு மட்டும் தான் எந்த ஹேர் ஸ்டைல் பண்ணாலும் அழகா இருக்கும்னு சொல்றதுனால ஸோ பிளாக்கா இருக்கவங்களும் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரியான விஷயத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிடுறாங்க. போயிட்டு இன்னுமே அவங்களோட ஸ்கின்னை வந்து டேமேஜ் பண்ணிட்டு தான் வராங்க. ஸோ வந்து கருப்பா பிறக்கிறதோ கருப்பா இருக்கிறதோ அது நம்மளோட தப்பு கிடையாது. ஆக்சுவலி பிளாக் வந்து ரொம்ப ரொம்ப அழகு என்ன கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன்.
அவ்வளோதான் இந்த வீடியோ. நீங்க ஒரு க்ரீமை யூஸ் பண்றீங்க, அதை பார்த்து யூஸ் பண்ணுங்க. அதை பத்தி நான் பத்தி கொஞ்சமாச்சும் சர்ச் பண்ணி கொஞ்சமாச்சும் அதை பத்தி நான் நாலேஜ் கெயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்க. வீடியோல சொல்றாங்க, இவங்க ப்ரொமோட் பண்றாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு அவளுக்கு இந்த மாதிரி கிடைச்சிருச்சு, ஸோ அவளுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கு, எனக்கும் நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ யூஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் வேற என்ன வீடியோ உங்களுக்கு வேணும்னு எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நான் கமெண்ட் பண்றேன். Thank you.